سيدي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நம்முடைய ஆன்மீகத்தை வலுப்படுத்தக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளில் இன்றைக்கும் ஒரு செய்தி. ஒரு ஆள் எல்லாத்துட்டையும் கடன் வாங்கி வச்சிருந்தார். நிறைய கடன். சில பேர்த்துக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டாயிரும். யார்ட்டையாவது ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா இல்லாமல் ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. சரி, அப்படியாவது ஏதாவது அத்தியாவசிய தேவைக்காக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா அனாவசியமா காணும் பொருளை எல்லாம் வாங்கி குவிப்பதற்காக, அனுபவிப்பதற்காக இருக்கிற பொருளிலிருந்து அனுபவிக்காம கடன் வாங்கி அனுபவிக்கிறது நிறைய உண்டு. அந்த மாதிரி எல்லாத்துட்டையும் கடன் வாங்கினவர் கடைசியா அவர் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய கலீஃபா முஅத்தசித் பில்லான்னு பேர், அவர்கிட்டயே போய் கடன் வாங்கினார். எல்லாத்துட்டையும் ஊர்ல எல்லாம் வாங்கி முடிச்சு அரசர்கிட்டையும் கடன் வாங்கியாச்சு. கடன் வாங்கி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் யாருக்கும் இன்னும் கடனை திரும்பி செலுத்தல, அந்த ஆள் மௌத்தா போயிட்டார். ஊர் முழுக்க கடன். இப்போ மௌத்தா போனவருக்கு வாரிசுகள் இருக்காங்க. அந்த வாரிசுகள் இப்ப கடனை அடைக்கிறதுக்கு முன் வர்றாங்க. அதுல ஒரு சின்ன பிரச்சனை. ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சுட்டு வஃபாத்தா போயிட்டாரா இவரு? வந்துட்டார். கலீஃபாவுடைய ஜனாதிபதியினுடைய பிஏ, அவருடைய முக்கியமாக குறிப்பாக முக்கிய அமைச்சர் அவர் வந்துட்டார். வாரிசுகள்கிட்ட வந்து, ஏப்பா அரசர்கிட்ட உங்க தகப்பனாரு கடன் வாங்கியிருக்கார், அதை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பசங்க சொன்னாங்க, அரசர்கிட்ட மட்டுமல்ல ஊர் முழுக்க நிறைய பேர்த்திட்ட வாங்கியிருக்காரு, நாங்கள் எல்லாத்துட்டையும் எவ்வளோ வாங்கியிருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அத்தனை பேர்த்துக்கும் சேர்ந்து மொத்தமாக எவ்வளவு தர முடியுமோ நாங்கள் இருக்கிற காசுல இருந்து ஆளுக்கு ஒரு பகுதியாக பிரித்து நாங்கள் கொடுப்போம். அதில் அரசருக்கும் எவ்வளோ வந்து சேருமோ அது வந்து சேரும்னு சொன்னாங்க.
எத்தனை பேர்த்திட்ட கடன் வாங்கியிருக்காங்களோ அதுல ஒருத்தர் தான் அரசர். அரசருக்குன்னு தனியா பூராத்தையும் தூக்கி கொடுத்துட்டு நாங்க மிச்சம் உள்ளதை என்ன பண்றது? எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கணும். அதனால இருக்கிற காசை நாங்க வாங்கினவங்களுக்கு இடையில ஒரு சராசரி பங்கு வச்சு அது எவ்வளவோ அவ்வளவு வந்து சேரும், அதுல அரசருக்கும் ஒரு பங்கு வரும். சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. யாரு? அரசருடைய மூத்த செக்ரட்டரி, ஒரு ஒரு மேனேஜர் போஸ்ட்ல இருக்கிறவர், அல்லது ஒரு மூத்த அமைச்சர்னு வச்சுங்களேன். அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஏய், நீ யாரை பார்த்து என்ன பேசுற? நான் யாருடைய கடன் கேட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? ஹலீஃபாவுடைய கடன். நீ முதல்ல அவருக்கு முழுசா கொடு, அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது. வேணும்னா அதுக்கப்புறம் இருக்கிறதுல வேணா ஒரு ஈவு பங்கு இதெல்லாம் வச்சு நீ ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கோ. ஆனா அரசருக்கு கொடுக்கறதுல முழுசா கொடுக்கணும். அரசரும் பொதுமக்களும் என்ன சமமாவார்களா அப்படின்னு சொல்லி வேகமா சத்தம் போட ஆரம்பிச்சார். பொதுமக்கள் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க. அது எப்படி இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக நாட்டை ஆளக்கூடியவர் இந்த சின்ன கடனுக்காக வேண்டி நின்றுட்டு மல்லு கட்டிட்டு நிற்கிறாரு? இது அசல்ல பொதுமக்களுக்கு கொடுக்க சொல்லி போட்டு அவர் போக வேண்டியதானே, அவருடைய கடனை முதல்ல கேட்கிறாங்க. இதெல்லாம் அரசர் சொல்றது இல்ல, அரசருடைய பிஎன்றது அரசனுடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடிய இவர் வந்து செய்யற வேலைன்னு சொல்லி பொதுமக்கள் சத்தம். கசமுச கசமுசன் இந்த விஷயம் அப்படியே ஊர் முழுக்க பரவ பிரச்சனையாகி இது அங்க போய் சேர்ந்துருச்சு. எங்க கலீஃபாவுடைய காதுக்கு போய் சேர்ந்துருச்சு. கலீஃபா முஅத்தஸித் பில்லா அவர்கள் கூப்பிட்டு அனுப்புனாங்க, உடனே வா அப்படின்னு மேனேஜரை, செக்ரட்டரியை. அவர் வந்தார். என்ன நடந்துச்சு? இந்த மாதிரி கடன் வாங்கினாலும் மூத்தா போயிட்டாரு, அவர் இவ்வளவு பேத்துக்கு கடன் தர வேண்டியது இருக்குது, இவ்வளவுதான் காசு இருக்குது, அப்ப அதை பிரிச்சு கொடுக்குறப்போ எல்லாத்து மாதிரியும் உங்களுக்கு ஒரு பங்கு வரும்னு சொல்றாங்க. நம்ம ஹலீஃபாவுக்கு தர வேண்டியதை நான் முதல்ல கொடுன்னு கேட்டேன், நான் இப்படி இப்படி சத்தம் போட்டேன், அவங்க இப்படி இப்படி பேசினாங்க, எல்லாத்தையும் சொன்னார். சொன்னதுக்கு அப்புறம் ஹலீஃபா முஅத்தஸித் பில்லா சொன்னார், அட அறிவு கெட்டவனே, நீ என்ன கேட்டிருக்கிற, யார்கிட்ட கேட்டிருக்கிற, எதுக்காக கேட்டிருக்கிற தெரியுமா? நான் நாட்டை ஆளக்கூடிய ஹலீஃபா, என்னுடைய கடனை வசூலிக்க சொல்லி இவ்வளவு கடுமை காட்ட சொன்னது உன்னை யாரு? குர்ஆன்ல இருக்குது, வயின்கானது உஸ்ரத்தின் ஃபநதிரத்துன் இலா மைசரா. ஒரு கஷ்டப்பட்டவன்ட்ட நீங்க கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அவன் கஷ்டம் தீர வரையும் தவணை கொடுங்கன்னு இருக்குது. நமக்கு இப்ப என்ன குறைச்சல்னு போய் இப்படி கடன் கேட்ட? ஊர் மக்கள் கேட்கிறாங்கன்னா வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் கடனுக்கு போராடுகிறார்கள்னா அது வேற. நீ என்னுடைய பேரையும் சேர்ந்து இவ்வளவு கெடுத்துட்டேன்னு சொல்லி ஏராளமான விஷயங்கள். கடைசியாக இப்படி பண்ணிட்டேன்னாங்க. அதுக்குள்ள அந்த குடும்பத்தினர்கள், மர்ஹூமானவங்களுடைய குடும்பத்தினர்கள், இது அரசருடைய பிரச்சனை ஆயிடுச்சு, நீ என்ன பண்றதுன்னு தெரியலன்னு வழக்கு கொண்டு போயிட்டாங்க.
கோர்ட்ல காசியுடைய கவனத்திற்கு வந்து விட்டது. கோர்ட்டு கூடுகிறது, எல்லாம் விசாரிக்கிறார்கள். காசி மிக முக்கியமான பொறுப்பில் இருப்பவர். அரசருக்கு பரிந்து பேசுறதுக்குன்னு காசிகள் இருந்திருக்காங்க, அரசரை எதிர்த்து பேசியும் காசிகள் வரலாறுல இருந்திருக்கிறாங்க, அரசருக்கு எதிராகவே தீர்ப்பளித்தவர்களும் இருந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் அரசரை குற்றவாளி கூண்டிலே ஏற்றி நிசா விசாரித்த நீதிபதிகளும் இருக்கிறாங்க. இப்போ இந்த காசி முஅத்தஸித் பில்லா அவர்களுடைய நாட்டினுடைய உயர்ந்த நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து உட்கார்ந்தார், எல்லாம் விசாரிச்சார், சொன்னார், ஹலீஃபாவுக்கு எல்லா பொதுமக்களுக்கும் போலவே வாங்கிய கடன்ல இருந்து ஒரு பகுதி அவருக்கும் வந்து சேரும், அவ்வளவுதான். வேகமாக முஅத்தஸித் பில்லா அவர்களிடத்துல போய் எல்லாம் சொன்னாங்க. அவர் இப்படி தீர்ப்பு கொடுத்துட்டார். என்ன சொல்ல வர்றவங்களுடைய நிலைமை என்னன்னா, இந்த நீதிபதி மேல நம்ம நடவடிக்கை எடுக்கணும், உங்க பணத்துக்கே உங்களைவே நாட்டு மக்கள்ல ஒருத்தர் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு என்று நிறைய பேர் வந்தவர்கள் சொன்னார்கள். கலீஃபா சொன்னார், தீர்ப்பு சொன்னது மாத்திரம்தான் உண்மை, அந்த தீர்ப்பு தான் சரியானதும் கூட. ஹலீஃபாவாக இருப்பவன் மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவனே தவிர மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்குறதுல முன்னுரிமைக்காக வேண்டி போராடுபவன் அல்ல என்று சொல்லி தன்னுடைய ஸ்தானத்தை விலக்கிவிட்டு, எனக்கு ஒத்துழைக்காதவர்கள் என் பேரை கெடுக்கிறவங்க உங்க எல்லாத்தையும் இந்த பிரைவேட் செக்ரட்டரிங்கிற போஸ்ட்ல இருந்து நான் உன்னை தூக்குறேன்னு சொல்லி அவங்களை எல்லாத்தையும் வேலை நீக்கம் செஞ்சுட்டாங்க. ஒரு சின்ன நிகழ்ச்சி தான், ஆனால் நாட்டை ஆளக்கூடிய அரசருடைய பெயர் மிகப்பெரிய அளவில் கெட்டு போகிறது அல்லவா? பெரும்பாலும் இப்படி நினைப்பது உண்டு, அரசர்கள் நமக்கு போகத்தான் எல்லான்னு. குடிமக்களை, பொதுமக்களை, தன் ஆளுமைக்கு கீழே உட்பட்ட மக்களை எஜமானர்களாக நினைப்பவன் தான் அரசனை ஒழிய, எனக்கு கீழே இவர்களை அடிமைகள் என்று நினைத்தால் என்றைக்காவது அல்லாஹ் இவனை நசுக்கி தூக்கி வெளியிலே போட்டு விடுவான் என்பதிலே சந்தேகமே இல்லை. இங்கே இந்த நிகழ்ச்சியிலே தெரிய வருகிற இன்னொரு முக்கியமான படிப்படை, அனாவசியமான தேவைகளுக்காக ஊர் முழுக்க கடன் என்ற பெயரில் வாங்கி வைத்து கடனோடு மௌத்தாகிற அவமானத்தை விட வேறு பெரிய அவமானம் வேறு எதுவும் இல்லை. அதனால் தான் பெரியவர்கள் இப்படி துவா செய்வார்கள், யா அல்லாஹ், கடன் இல்லாமல் மரணிக்க வேண்டும், கலா இல்லாமல் மரணிக்க வேண்டும். ஆம், அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகளில் கடன் இல்லாமல் மரணம் வேண்டும், அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகளில் கதா இல்லாமல் மரணம் வேண்டும். அல்லாஹ் அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.